சங்கீதம் 31 இருக்கிற ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் கலந்திருக்கிறது. ஆமென். எல்லா வசனமுமே பேசணும்னு தான் ஆசை. ஒவ்வொரு வசனமும் நமக்குரியது. நம்ம கடந்து வருகிற ஒவ்வொரு நாளுக்குரிய போராட்டத்துக்குரியது, பிரச்சனைக்குரியது, எதிர்பார்ப்புக்குரியது. ஆமென். ஹல்லேலூயா. 22வது வசனத்தை வாசிக்கலாமா? உம்முடைய ம் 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 ஆமென். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று என் மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன். ஆமென். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் வெட்டுண்டேன் சொல்லி நான் என் மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன். ஆமென். எத்தனையோ பேர், ஆமென், முக்கியமாக நம்ம இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அப்படி தானே? முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒரு காரியமும் இல்லைன்னு சொல்லி அநேக நேரங்களில் சொல்லியிருக்கிறோம். மனக்கலக்கத்தில் தேவன் மேலே நம்பிக்கை இருக்கிறது, ஜபம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம், அதை தாண்டி ஒரு மனக்கலக்கம். அந்த மனக்கலக்கத்தில் சொல்கிற வார்த்தை அவ்வளோதான், வெட்டுண்டேன், வெட்டுண்டேன், போயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு சூழலில் இருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டேன். ஆமென். முடிஞ்சு போச்சுன்னு நான் நினச்சி நான் கூப்பிட்டேப்பா, அப்போ என் விண்ணப்பத்தின் சத்தத்தை நீர் கேட்டீர். ஆமென். ஹல்லேலூயா. 1வது வசனம் என்ன மனக்கலக்கத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தாவை உன்னை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலமும் வெட்கமடையாதபடி செய்யும். அந்த மனக்கலக்கத்தில் நமக்கு தோணுற ஒரு காரியம் தெரியுமா? நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு செய்யுங்கப்பா, நான் வெட்கப்பட்டுறக்கூடாது. ஆமென். இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போகக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. என் குடும்பம் வெட்கப்பட்டுறக்கூடாது, முக்கியமாக என்னுடைய வாழ்க்கை வெட்கப்பட்டுறக்கூடாது, சத்துருக்கள் முன்பாக வெட்கப்பட்டுறக்கூடாது. ஆமென். பிசாசுக்கு முன்பாக வெட்கப்பட்டுறக்கூடாது. ஆமென். ஒவ்வொருத்தர் சொல்கிற, ஏசப்பா நான் வெட்கப்படாமல் வாழணும் ஏசப்பா. ஆமென். நான் தலை நிமிர்ந்து நிற்கணும் ஏசப்பா. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை வெட்கப்பட்டு போகும்படிக்கு பிசாசு அநேக காரியங்கள் உன் வாழ்க்கையில் செய்தாலும் உன்னை தலை நிமிர்ந்து வைக்க நான் போதுமானவர். ஆமென். எங்களுடைய தலையை நிமிர வைப்பார். நம்ம தலை குனிஞ்சு நம்ம இருக்க போகிறதே கிடையாது. ஆமென். அவரை நோக்கி பார்த்தவங்க பிரகாசம். ஏன் தெரியுமா நம்ம தலை குனியாது? நம்ம தலை எப்போதும் அவரை நோக்கி பார்க்கறது. ஆமென். அவரை நோக்கி நம்ம இப்படி பார்க்கறதுனால நம்முடைய முகங்கள், நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
ஆமென். நம்ம முகங்கள் வெக்கத்தால மூடப்படுகிறதே கிடையாது. எங்களுடைய குடும்பம் வெக்கத்தால மூடப்படுறதே கிடையாது. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கையின் தேவன் நமக்கு கொடுக்க போதுமானவர். ஆமென். ஹல்லேலூயா. 4வது வசனத்துல நீங்க வாசிங்க, மறைவாய் வைத்த கனி. ஆமென். மனக்கலக்கம் என்ன தெரியுமா? 4வது வசனத்துல பார்க்கும்போது மறைவாய் எனக்கு விரோதமாய் மறைவாய் கண்ணி வைக்கப்பட்டிருக்குது, வலை வைக்கப்பட்டிருக்குது. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அநேக காரியங்கள் எனக்கு இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சது கொஞ்சம், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற அநேக விஷயங்கள் எனக்கு இருக்குதுப்பா. ஆமென். அதில் நான் மாட்டி வெட்டுண்ட போயிடக்கூடாது, அதில் நான் மாட்டிடக்கூடாது, அதனால நான் வெக்கப்பட்டு போயிடக்கூடாது. ஆமென். அதனால தான் எனக்குள்ள ஒரு மனக்கலக்கம் இருக்குது. ஆமென். பிசாசு விரித்த எந்த வலைக்கு உங்களை சிக்க விட மாட்டார், விழவே விட மாட்டார். ஆமென். கண்ணி தெரித்து போயிடும். ஆமென். பில்லி சூன்யங்களும் மாந்திரிகளும் உங்களுக்கு விரோதமாய் பிசாசு பிணைத்து வைத்திருக்கிற வலை போன்ற எல்லா காரியங்களையும் என் தேவன் தெரிக்க பண்ணுவார். ஆமென். சொல்லுங்க, தெரிக்க பண்ணிடுவார். ஆமென். நீ பிழைச்சி வைக்கலாம், ஆனால் என் தேவன் தெரிக்க பண்ணுவார். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும். ஆமென். ஹல்லேலூயா. உருவாக்கப்படும் எந்த ஆயுதமானாலும், அது எந்த விஷயமானாலும், அது எந்த ரூபத்தில் இருந்தாலும், ஆமென், கண்ணுக்கு காணுகிற விஷயமானாலும், கண்ணுக்கு காணாமல் இருக்கிற விஷயங்களானாலும், ஆமென். ஹல்லேலூயா. வாய்க்காமை போவோம். ஆமென். சொல்லுங்க, அது யூஸ்லெஸ். சொல்லுங்க, அது யூஸ்லெஸ்ஸாக போவோம். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ அதனால நீங்க பாருங்க, 7வது வசனம், அதுக்கடுத்து மனக்கலக்கம் எதுக்கு அவனுக்குள்ள, நான் கண்ணிகள்னால மாட்டிருவேனோ. அதுக்கடுத்து உமது கிருபையில கழிப்பு நீர் என் உபதிரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலத்தை, சொல்லுங்க, என் ஆத்தும வியாகுலத்தை நீர் அறிந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. சரீரம் பலவீனப்பட்டா தாங்க முடியுங்க, ஆனால் ஆத்துமா வியாகுலப்பட்டால அதிலிருந்து மீளுறது ரொம்ப கஷ்டம். ஆமென். சொல்லுங்க, என் ஆத்துமா வியாகுலம் உங்களுக்கு தெரியும். ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமா வியாகுலப்படுகிறது. ஆமென். எதுக்காக தேவ பிள்ளைகளுடைய ஆத்துமா இதுனா எதுக்காக வியாகுலப்படும் தெரியுமா? தேவனுக்காக நான் ஒன்றும் செய்ய முடியலையே, தேவனே நீர் எதிர்பார்த்த அளவு நான் உங்களுக்காக வாழ முடியலை, நான் எதிர்பார்த்த அளவு உமக்காக வாழ முடியலை. ஏதோ ஒரு விதத்தில் சாத்தானும் இருளுக்காகவும் இந்த உலகத்துக்காகவே நான் வாழ்ந்து முடிச்சிட்டு இருக்கிறேனோன்ற ஒரு ஆத்துமா வியாகுலம் எனக்குள்ள இருக்கிறது.
எத்தனை பேர் யோசிக்கிறீங்க? ஏசப்பா, நீர் எதிர்பார்க்கிற அளவு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வாழ முடியல, அந்த அளவு பலமா என்னால் நிற்க முடியல, ஓட முடியல. அதே மாதிரி நானும் உமக்குள்ள இப்படியெல்லாம் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் இருக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் என்னால் முடியலை, என்னால் முடியலை. இந்த உலகமும் இந்த உலகத்தின் காரியங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஏதோ என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிறதோ, நான் எலும்பு விரும்புகிற அளவு என்னால் முடியல என்ற ஒரு வேதனை யார் யாருக்குள்ளே இருக்குதோ அந்த ஆத்தும வியாகுலத்தை கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். இந்த உலகத்துக்கு காரியங்களுக்காக கவலைப்படுறவங்க நிறையங்க. எனக்கு எந்த அளவா நான் என்னால் ஆசீர்வாதமாக இருக்க முடியல, என் பிள்ளைகள் இப்படியெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்க முடியலை, நான் இப்படியெல்லாம் ஸ்டாண்டர்டாக இருந்திருக்கணும், ஆனால் என்னால் முடியலைன்னு சொல்லி உலக காரியங்களுக்கு வியாகுலப்படுறவங்க நிறைய பேர், நிறைய பேர். ஆனால் ஆத்துமா வியாகுலம், தெய்வ திட்டத்தை நான் இன்னும் கரெக்டாக செய்ய முடியலையே, எனக்கு இவ்வளோ வயதாகி விட்டதே. எத்தனை பேர் யோசிக்கிறீங்கன்னு தெரியலை. ஏதோ ஒரு கட்டுக்குள்ளே நான் மாட்டுக்கிறேன். சிறு வயதில் ஆண்டவர் என்னை எழுப்ப நினைக்கிறான். ஏன் சாமுவேலை சிறு வயதில் எழுப்பலையா? தேவனுக்காக சாமுவேல் சின்ன வயசுலிருந்தே ஆண்டவர் சமூகத்திலிருந்து அவன் பயன்பட ஸ்டார்ட் ஆகலையா? தெய்வ திட்டமானது ஒரு தாயின் கருவிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமென், அல்லேலூயா. இயேசுவானவர் கர்ப்பத்தரித்தது ஆவியினால. நம்ம ஏசப்பாவுடைய வித்து. ஆமென். நமக்குள்ள அந்த ஆவியானுடைய பலன் இருக்குது. ஆமென். சிறு வயதிலிருந்தே பிசாசு ஒரு ட்ராப் பண்ண நினைப்பான். ஸ்டெப் எடுத்து வைக்குமோ, எடுத்து வைப்போம். அந்த இடத்துலேருந்து எழும்ப முடியாத அளவு ஒரு ட்ராப், ஒரு கட்டு. அதுக்கடுத்து தேவ பலத்தோட அடுத்து தூக்கி வைப்போம். டீனேஜ், அதில் ஒரு கட்டு, அதுலேருந்து எழும்ப முடியலை. பாவம், கட்டு, உலகம் மேற்கொள்ள முடியலை. உடம்புல அளவுல ஏற்படுற மாற்றங்கள், உணர்வுகள் மேற்கொள்ள முடியல. சரி, அதுலேருந்து ஜபிச்சு அடுத்து ஒரு ஸ்டெப்பு, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, அந்த யங் ஸ்டேஜுக்கு வரும். அதுக்கடுத்து அந்த யங் ஸ்டேஜில் குடும்பம் என்ற ஒரு சுமை, பிள்ளைகள், தேவைகள், பலவீனம், போராட்டம், ஒரு 40 வயசு வரைக்கும் முடியல. ஏதோ ஒரு இதுக்குள்ள நாங்கள் தேவனுக்கு அஹெட் முன்னால போக முடியாத அளவு ஒரு விஷயங்கள் நம்மளை தடுத்து வச்சிருக்குது. எத்தனை பேர் இந்த ஆத்மா வியாகுலம் இருக்குது? ஆண்டவரே, காலங்கள் போயிட்டே இருக்குது, ஆனால் நம்ம உங்களுக்காக பயன்படலை. காலங்கள் போயிட்டே இருக்குது, நான் எல்லா கடமைகளும் செஞ்சுக்கிட்டு வந்துட்டே தான் இருக்கிறேன். அது இந்த உலகத்தோட முடிஞ்சு போகுதே, ஆனா பரலோகம் களி கூற அளவு எனக்குள்ள என்னைக்கு ஏசப்பா தேவ திட்டம் செயல்படும்.
ஆமென். இதுதான் ஆத்துமா வியாகுலம். இந்த ஆத்துமா வியாகுலத்தை கர்த்தர் பார்க்குறாரு இன்றைக்கு. உங்களுடைய ஆத்துமா வியாகுலம் சொல்ல, என்னுடைய ஆத்துமா வியாகுலம் கர்த்தருக்கு நல்லா தெரியும். ஏன் தெரியுமா? அவர் அந்த ஆத்துமா வியாகுலத்துக்குள்ளே போயிருக்கிறார். ஆமென். கெத்செமனே தோட்டத்தில் அவர் சொல்கிறார், எனக்கு உயிர் போகிற அளவு என்னுடைய ஆத்துமா வியாகுலப்படுகிறது. ஆமென். இத்தனை காலங்கள் இந்த உலகத்துக்கு நான் வந்தேன். ஆமென். ஒரு கன்னி வயதிலிருந்து என்னை வர வச்சிங்க, வந்தேன். 30 வயசு நான் அடங்கி வாழ்ந்தேன், உம்மை சேவித்தேன். 3.5 வருஷங்கள் நான் உமக்காக ஊழியம் செய்தேன். ஆனால் இப்போ உங்கள் காரியத்தை நீர் எனக்கு சொல்லியிருக்கிறது அந்த தேவ திட்டத்தை நான் முடிக்க போகிறேன். முடிக்க வேண்டிய பலன் எனக்கு வேணும். ஆமென். ஹல்லேலூயா. போராட்டத்துக்குள்ளே போயிட்டு கூட வந்துவோங்க, புரியுதா? ஆனால் போராட்டத்தை பார்த்து இதுக்குள்ளே போகணுமா என்ற ஒரு பயம்தான் நமக்கு ரொம்ப இருக்கும். பார்த்தீங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? சின்ன பிள்ளைகள் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஒவ்வொருத்தரும் அங்கே போனால் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறத விட இன்ஜெக்ஷன் போடுற இடம்னு பார்த்தாலே பயமாக இருக்கும். அப்படிதான் நம்ம கடந்து போகிற விஷயங்களை விட அதை குறித்தான ஒரு பயம், என்னால் முடியுமா, நான் என்னால் செய்ய முடியுமா, இந்த விஷயங்கள் தான் ஆத்துமா வியாகுலம். தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய ஆத்துமா வியாகுலத்தை நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ ஒரு ஆத்துமா வியாகுலத்தினால அவனுடைய மனம் என்ன, மனம் கலக்கம் அடைகிறது. ஆமென். ஹல்லேலூயா. 9வது வசனம் பாருங்க. எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் என்னன்னா துக்கம். அதுக்கடுத்து என்னன்னா துக்கம். வாழ்க்கையில பல்வேறு விதமான துக்கங்க இருக்குதுங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டம் உண்டு, துக்கம் உண்டு, பிரச்சனை உண்டு. ஆமென். அதனால என்னுடைய மனம் கலங்குகிறது. ஆமென். உங்களுடைய மனக்கலக்கத்தில் சொல்லி, என் துக்கத்தை எல்லாம் என் தெய்வம் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. துக்கத்தை கண்ட நாட்களுக்கு ஈடாய் என் தேவன் என்னை மகிழ்ச்சியாக்குவார். எந்த விஷயம் உங்களை அதிகம் துக்கப்படுத்துகிறது, பாரம் படுத்துகிறது, அந்த விஷயத்தை எல்லாம் கர்த்தர்கிட்ட கொண்டு வந்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இல்லாமல், சொல்லுங்க, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம் மரணத்துக்கு ஏதுவா இல்லாமல், இந்த தடை, ஆமென், மரணத்துக்கு ஏதுவா இல்லாமல், என் ஆசீர்வாதத்துக்கு முன்னேற்றத்துக்கு தடையா இல்லாமல் தேவ மகிமைக்கென்றே இருக்க போகிறது. ஆமென். சொல்லுங்க, என் கண்ணில் வடிகிற கண்ணீர் அது இன்றைக்கு என்னுடைய ஃபைனல் கிடையாது. ஆமென். இதுதான் தொடக்கம், என் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ 10வது வசனத்தை பாருங்க. என் துக்கம் எனக்கு ஜாஸ்தியா இருக்கிறதுனால 10வது வசனத்தை அவர் என்ன சொல்றாரு படிங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, அதிகமான துக்கம் வாழ்க்கையில, பல வருஷங்களா துக்கம் வேதனை எனக்குள்ள இருக்கிறதுனால என் வருஷங்கள் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, என் ஹெல்த் போயிடுச்சு. எத்தனை பேர் சொல்றீங்க வருஷங்களே வேஸ்ட் ஆயிடுச்சு? ஆமென். ஹல்லேலூயா. காலங்கள் கடந்து போயிடுச்சு. ஆமென். என்னுடைய ஹெல்த் போயிடுச்சு, எனக்கு இருந்த எல்லா பலனும் போயிடுச்சு. ஆமென். வருஷங்கள் ஆக ஆக, நாட்கள் ஆக ஆக நமக்குள்ள என்ன ஆகுறது? பலனற்று போகிறோம். ஆமென். ஹலே ஸ்ட்ரெஸ்னால, டிப்ரெஷன்னால, கவலைப்படுறதுனால, தாமதங்கள் ஆகுறதுனால என்ன ஆகுறது? நமக்குள்ள ஒரு மன கலக்கம் ஏற்படுகிறது. ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் மனக்கலக்கம் இருக்கலாம், காலம் தாமதம் ஆகிறதுனால மனக்கலக்கம் இருக்கலாம், ஒரு சக்சஸை நான் பார்க்காததுனால, நான் எதிர்பார்த்த காரியங்கள் என் வாழ்க்கையில் இன்னும் வராததுனால எனக்குள்ள மனக்கலக்கம் இருக்கலாம். ஆனாலும் என் தேவன் என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா. 11வது வசனம் பாருங்க, படிங்க. ம் ம் இப்போ அதுக்கடுத்து நான் இந்த துக்கத்தினால என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதுனால என்னை எதிர்பார்க்கிறவங்க இல்லை, என்னை அக்செப்ட் பண்றவங்களும் இல்லை, எப்படி என்னை ஏற்றுக்கொள்றவங்க இல்லை, அதே மாதிரி என்னை எதிர்பார்க்குற ஆட்களும் என் வாழ்க்கையில எனக்கு இல்லை. கீழே வசனம் பாருங்க, வாசிங்க. செத்தவன்
எல்லாராலும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரம் போலானேன்.
ம்
அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன்.
ம்
எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி திகிலும் திகிலும் என்னை சூழ்ந்து கொண்டது.
ம் ம்
என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள்.
இதனால என்ன ஆயிடுச்சுன்னு, ஒரு செத்தவனை போல நான் எல்லாரானால மறக்கப்பட்டேன். நான் இருக்கேன் ஆனா இல்லை. எப்படி இருக்கு இல்லையா? நான் உயிரோட தான் இருக்கேன், ஆனா என் குடும்பத்தின் பார்வையில நான் இல்லை. நான் உயிரோட இருக்கேன், ஆனா என் அண்ணன் தம்பி பார்வையில நான் கிடையாது. நான் உயிரோட தான் இருக்கேன், ஆனா என்கிட்ட இந்த நன்மை வாங்கினவங்கள அவங்க பார்வையில நான் இன்னைக்கு இல்லை.
செத்தவனை மாதிரி வச்சிருக்கிறாங்க என்ன. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க செத்தவனை மாதிரி உங்களை உலகம் உன்னைய பார்க்கலாம், ஆனால் உலகம் பார்க்குற பார்வையில் நான் உன்னை பார்க்கறதில்ல. உன்னுடைய உடம்புக்குள்ள ஒரு புது பலன் வரப்போகிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே, உலகத்துக்கு என்னை வந்து செத்தவங்க மாதிரி வச்சிருக்கலாம், பரவாயில்ல, ஆனால் என்னைய உங்கள் கரத்தில் செத்தவனை மாதிரி ஒப்பு கொடுக்குறேன், உங்களுடைய பலன் என்னை ஆட்கொள்ளட்டும். ஆமென். என்னை உயிரடைய செய்யுங்க. நீர் என்னை வந்து ஆட்கொள்ளும் போது எனக்குள்ள அந்த ஒரு உயிர் புறப்படும், ஒரு மகிமை புறப்படும். ஆமென். தேவனுடைய மகிமைக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யாருமே கிடையாதுங்க. சொல்லுங்க, தேவனுடைய மகிமை என் மூலியமாய் செயல்படும் போது, தேவனின் வாழ்க்கை மூலியமாய் செயல்படும் போது என் முன்னால ஒருவனாலும் நிற்க முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. உங்க மனக்கலக்கத்தை எல்லாம் என் தேவன் மாற்றுவார், உங்களை வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, சத்துருக்களுக்கு முன்பாக என் தேவன் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்த பண்ணி கொடுப்பார். ஆமென். தள்ளப்பட்ட கல்லே கட்டடத்துக்கு எப்படி ஆயிடுச்சு? ஆமென். உங்களை செத்தவங்க மாறி தூக்கி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நீங்க எப்பவுமே முக்கியமானவங்களா மாறிடுவீங்க. ஆமென். தேடி வருவாங்க உங்களை. ஆமென். அந்த ஒரு நாட்கள் வரப்போகிறது. ஆமென், ஹல்லேலூயா. 15வது வசனம் ஏன் தெரியுமா? இதெல்லாம் ஏன் எனக்கு தெரியுமா இயேசுப்பா? என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நான் உங்க கரத்தில் இருக்கிறேன், என்னுடைய காலம் உம் கரத்தில் தான் இருக்கிறது. ஆமென். உம்முடைய கரத்தினால நான் இருக்கிறதுனால உம்முடைய இஷ்டத்தின் போல நீர் என்னை நடத்துவீர். உம்முடைய கரத்திலிருந்து ஒருவனாலும் என்னை பறிக்க முடியாது. ஆமென். சொல்லுங்க, உம்முடைய கரத்திலிருந்து என் பிராணனை ஒருவனாலும் பறிக்க முடியாது, என் ஆசீர்வாதத்தை ஒருவனாலும் பறிக்க முடியாது. ஆமென். என் சுதந்திரத்தை நீர் காப்பாற்றுகிறீர். ஆமென். எனக்கு குறித்த விஷயங்களை நீர் கையில வச்சிருக்கிறதுனால நிறைவேற்றி முடிப்பீர். சொல்லுங்க, என் காலங்கள் பிசாசு கையில இல்லை, எந்த மனிதன் கையில இல்லை, என் கையிலையும் கிடையாது, உம்முடைய கரத்தில் இருக்குது. ஆமென். உலகம் பிசாசு கையில கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அதனால பிசாசு தனக்கு இஷ்டமானவங்க எல்லாத்தையும் கொடுப்பான், உலகம் அவங்கள ஏற்றுக்கும். ஏன் தேவ பிள்ளைகளுக்கு அதிக உபதிரவம்? ஏன் பாடு? விசுவாசி விசுவாசி தான் வாழணும், ஜோமணி ஜோமணி தான் வாழணும். ஏன் தெரியுமா? நாங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. இந்த உலகம் தேவனை ஏற்றுக்கொள்ளல, ஆகையினால உங்களை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் பரலோகம் உங்களை ஏற்றுக்கொள்ளும்.
ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் தேவன் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆமென். அவர் எப்பவுமே எப்படி தெரியுமா, பிதாவுக்குள்ள அவரை அடையாளம் படுத்தி பார்ப்பார், அவருக்குள்ள உங்களையும் என்னையும் அடையாளப்படுத்தி பார்ப்பார். ஆமென். பிதாவும் நானும் ஒன்னா இருக்கிறது போல நீங்களும் என் கூட ஒன்னா இருக்கிறீங்கன்னு சொல்லுவார். அப்போ நம்முடைய அடையாளம் என்ன சொல்லுங்க? இயேசுதான் என் அடையாளம், பரலோகதான் என் அடையாளம். ஆமென். நான் பரலோகத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறேன், தேவனுடைய கரத்தில் இருக்கிறதேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ கீழே உள்ள வசனத்தை அதை வாசிச்சிருங்க. என் சத்ருவின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துறவர்களின் கைக்கும் என்னை தப்பு. சொல்லுங்க, என் சத்ரு கைக்கும் என்னை துன்பப்படுத்துக்கூடிய கைக்கும் என்னை தப்புவிப்பார். கடைசியாய் ஒரு வசனம், 23வது வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் அவரில் அன்பு கூறுங்கள். சொல்லுங்க, நாங்க உண்மையில் அன்பு கூறுவோம்ப்பா. ஆண்டவர் எதிர்பார்க்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணுதான். தாவீது கிட்ட இருந்தது அது ஒண்ணுதான். தாவீதுடைய சக்சஸ்க்கு, தாவீதுடைய அந்த ஆசீர்வாதத்துக்கு, நான் என்ன சொல்றேன், தலைமுறை இன்றைக்கும் அவங்ககிட்ட இருந்தது ஒரு காரியம் தெரியுமா? கர்த்தர் மேல அவன் பாராட்டின அன்பு. ஆமென். கர்த்தர் நம்ம மேல எப்பவுமே அன்பாதான் இருப்பார். என் தேவன் அன்புள்ளவர், அவர் எப்பவுமே என் மேல அன்பாதான் இருப்பார். ஆனா நான் எந்த அளவு தேவனை நேசிக்கிறேன், நான் எந்த அளவுல தேவனை நேசிக்கிறேன் உங்க இருதயத்துக்கு தெரியும். சொல்லுங்க, யார் ஜீவனுக்கு மேல நேசிப்பீங்க? ஆண்டவர் சமூகம் வந்தா சொல்ல, ஆண்டவரை என் ஜீவனை பார்க்கிலும். ஆண்டவர் சமூகமா உங்க உயிரானா சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். ஆண்டவர் சமூகமா குடும்பமான்னு சொன்னா சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். ஆண்டவர் சமூகமா புருஷனானா நீங்க தான் சொல்லணும். ஆண்டவர் சமூகமா பிள்ளைகளானா நீங்க தான் சொல்லணும். ஆண்டவர் சமூகமா படிப்பா எது சொல்லணும்? நீங்க தான். ஆண்டவர் சமூகமா வேலையா என்ன சொல்லணும்? நீங்க தான். எத்தனை பேர் சொல்ல முடியும் இதை? அன்பு செலுத்துறோம்னு சொல்றோம், எப்படி அன்பு பாராட்டுறோம்? மனசுக்குள்ள அன்பு இருந்தா போதுமா? அதை பாராட்ட வேணுமே. ஆமென், ஹல்லேலூயா. அன்பு செய்யுங்க. அப்போ என்ன பண்ணார? உண்மையுள்ளவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு பரிபூர்ணமாய் பதில் அளிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. உண்மை உள்ளவங்களை தேவன் தற்காத்து கொள்ளுவார். உங்களுக்கு விரோதமாக இடும்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பரிபூர்ணமாய் பதில் அளிப்பார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலியம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.